இந்த உட்கட்சி பூசல் என்பது எல்லா கட்சியிலுமே இருக்கு. டிஎம்கேல இருக்குது, ஏடிஎம்கேல இருக்குது, பிஜேபியில் இருக்குது, காங்கிரஸில் இருக்குது. நம்ம காங்கிரஸில் பெரிய லெவல்லாம் பார்த்துருக்கோம். நம்ம
உட்கட்சி பூசல கட்சிக்குள்ள தானே இருக்கணும்.
இது கட்சிக்குள்
பிஜேபி தலைமை டெல்லி மேடு போய் பார்க்குறாருல்ல, இது எப்படி உட்கட்சி பூசலாகும்?
கரெக்ட். ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அவர் தான் ஃபுல்லாக அவ்வளோ கிராஃப் பக்காவாக கொடுக்கக்கூடிய மனுஷன். அப்பேற்பட்ட மனுஷனை போய் அமித்ஷா அவர்கள் இயக்குறாரு, ஆர்எஸ்எஸ் இயக்குதுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து இவர் எப்படி ஒரு கட்சியோட தலைவராக ரன் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. வேல்முருகன் அவர் எடப்பாடியான் தலைமையில் தான் என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் அமையும் அப்படின்ற விஷயம் சொன்னார்.
இல்லை அப்படி சொல்லாரு. அப்படியும் சொல்லிட்டு இப்போ எடப்பாடி அவங்க ரவுண்டு கட்டுற மாதிரி இருக்கு சார் சில விஷயங்களை பார்க்கும்போது.
இதுதாங்க அரசியல்.
அண்ணாமலைன்ற ஒரு கேரக்டரை வந்துட்டு எதிர்கட்சியில் ஆரம்பிச்சு இங்க உட்கட்சி வரைக்கும் அண்ணாமலையே தான் சொல்றாங்க. எது பண்ணாலும் அவரை பத்தி சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா?
அது வந்து பிளண்டான அவரோட ஸ்டேட்மெண்ட், அவரோட பார்வை. அண்ணாமலை பொய் பேசுறாரு அப்படின்னு சொல்லி அது விஷயம்னா, ஏன் ஒரு பத்திரிகை துறை சார்ந்த நபர்களோ இல்லை அந்த பர்டிகுலர் கட்சியோ ஏன் அண்ணாமலை பொய் சொன்னார்னு சொல்லி கேஸ் இது வரைக்கும் ஒரு கேஸ் போடல.
டிஎம் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பத்திரிகையாளர் திரு நந்தகுமார் வந்திருக்காங்க. சார், நிகழ்ச்சி வரவேற்கிறோம்.
வணக்கம்.
தமிழக அரசியல் களம் பரபரப்பா போய்கிட்டே இருக்கு, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ம் கண்டிப்பாக.
திமுக சைடு பார்க்கும்போது ஸ்ட்ராங்காக இருக்காங்க, கூலாக இருக்காங்க, கூட்டணி தான் மிகப்பெரிய பலமாக இருக்கிற மாதிரி தெரியுது.
ம்
அப்படியே அதிமுக சைடு வரும்போது என்ன கொஷினிங் இருக்குதுன்னு தெரியல.
ம்
நீங்களே ஒரு ஓரியன்டேஷன் கொடுக்குற மாதிரி கொடுத்துருங்க, எப்படி இருக்கு? ஒரு பத்திரிகையாளர் நிறைய நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நிறைய பேசுறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்க்கட்சி தலைவராக வந்து அண்ணாமலை அவர்கள் செயல்பட்டார்.
ஸோ
அவரோட செயல்பாடுகள் ரொம்ப ஆக்கப்பூர்வமாக இருந்தது. ஸோ ஜூனுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திரு எடப்பாடியார் அவர்கள் திருப்பியும் வந்து தன்னுடைய அந்த பதவியை கரெக்டாக கையில் எடுத்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு விஸ்வரூப வெற்றியை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறார் திரு எடப்பாடியார் அவர்கள். கடந்த நாற்பது நாட்களாக, அது குறிப்பாக இந்த ஒரு பதினைந்து நாட்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் அவர்களோட பிரச்சாரம் வந்து ஒரு நான் முதல்ல ஒரு சேனலில் சொன்ன மாதிரி ஒரு பிரச்சார பீரங்கியாக செயல்பட்டு கொண்டுட்டு இருக்கார். அவருக்கான கூட்டம் வந்து தொண்டர்கள் மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உண்டாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடியாருக்கான அந்த செல்வாக்கு முதல்ல இருந்ததை விட இப்போ உயர்ந்த மாதிரி ஒரு பக்கம் இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த உட்கட்சி பூசல், இந்த உட்கட்சி பூசல் என்பது எல்லா கட்சியிலுமே இருக்குது. டிஎம்கேல இருக்குது, ஏடிஎம்கேல இருக்குது, பிஜேபியில் இருக்குது, காங்கிரஸில் இருக்குது. நம்ம காங்கிரஸில் பெரிய லெவல்லாம் பார்த்துருக்கோம். நம்ம not wrong, கடந்த பதினஞ்சு இருபது ஆண்டுகளில் காங்கிரஸில் அவ்வளோ அடிதடிலாம் கூட பார்த்துருக்கோம். இந்த இந்த உட்கட்சி பூசல் மேபி டிஎம்கேலையோ இல்லை ஏடிஎம்கேலையோ இல்லை பிஜேபிலையோ
சார், நீங்கள் உட்கட்சி புதுசாக எல்லா கட்சியிலும் இருக்குன்னு சொன்னாலும் காங்கிரஸ் நீங்கள் உதாரணமாக சொன்னால் கூட காங்கிரஸும் அப்படின்னு ஷைன் பண்ண மாதிரி இல்லை இல்லை.
காங்கிரஸ் முடிஞ்சு போச்சு ஆல்மோஸ்ட். இப்போ திமுகன்ற ஒரு கட்சியோட இருக்கிறதுனால தான் காங்கிரஸ்க்குன்னு
ஆ அப்போ அந்த உட்கட்சி இல்லை இல்லை அந்த உட்கட்சி பூசல நீங்க அப்படி உதாரணம் சொல்லும் பொழுது இந்த இடத்துல நம்ம அப்போ அதிமுக அப்படிதான் இருக்குதானே வரும்.
நான் உட்கட்சி பூசலில் வந்து அடிதடி வரைக்கும் போகிறது தான் காங்கிரஸ். மிச்ச கட்சியில் அடிதடிலாம் போகாது.
கருத்து வேறுபாடுலையோ கருத்து கருத்தியெல்லாம் சண்டை போட்டுப்பாங்களே தவிர அடிதடி வரைக்கும் போக மாட்டாங்க. ஆனால் காங்கிரஸ் அடிதடி வரைக்கும் போன கட்சி தான் காங்கிரஸ். இன்னைக்கு அதோட எஃபெக்ட் தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திமுகவோட இருக்கிறதுனால காங்கிரஸ் பொழைச்சிட்டு இருக்கே தவிர தனிப்பட்ட முறையில் காங்கிரஸ்க்கான செல்வாக்கு சுத்தமாக வாஷ் அவுட். அது காமராஜர் பிரியரோட எல்லாமே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இப்போதைக்கு இருக்க சூழல் அதிமுகவில் இது டெம்பரரி சூழலாக தான் நான் பார்க்குறேன். மேபி டூ இல்லை three months down line maximum December டிசம்பருக்குள்ளே எல்லாத்தையும் ஸ்ட்ரீம்லைன் பண்ணிடுவாங்கன்னு தோணுது. ஏன்னா ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டும்தான் வந்து இந்த திமுக எதிர்க்க முடியும் இப்போது இருக்க சூழலில். இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரம் திமுக எதிர்ப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது.
பட் உட்கட்சி பூசல் நீங்க சொல்லும் போது உட்கட்சினா மீனிங் உங்களுக்கு தெரியும் கட்சிக்குள்ள.
ஆமாம்.
ஆனா இங்க அப்படி தெரியலையே சார்.
ம்
அலையன்ஸ்ல இருக்காங்க பிஜேபியும் அதிமுகவும்.
ம் ம்
செங்கோட்டையன் அவர்களை எடுத்துக்கோங்களேன், ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியும் டெல்லி போயிட்டு பார்த்துட்டு வந்தாரு.
ம்
சரி போறவர் தான் போறாரு, போகும்போது ஆமா பார்க்க தான் போறேன்னு சொல்லவும் மாட்டேங்கிறாரு. போகும்போது ராமரை பார்க்கறேன்னு சொல்றாரு, போயிட்டு வந்ததுக்காக ஆமரை வாய்ப்பு கிடைச்சது பார்த்தேன் அப்படிங்கிறாரு.
ராமரை பார்க்க போகிறேன்.
ஸோ அப்படிதான் சொன்ன அவசியமே இல்லை, உண்மையா எல்லாருக்குமே தெரியுது அவர் தான் பார்க்க போனாரு, அமித்ஷா அவர்களை பார்க்க போறாருன்னு தெரியுது. உட்கட்சி பூசல கட்சிக்குள்ள தானே இருக்கணும்.
இது கட்சிக்குள்
பிஜேபி தலைமை டெல்லி மேடு போய் பார்க்கிறாரு இல்லை, இது எப்படி உட்கட்சி பூசலாகும்?
கரெக்ட். எடப்பாடியார் வந்து அமித்ஷாவோட உட்காந்து முதல் தடவையாக அந்த ஹோட்டலில் ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது, அதை கூட்டணி இணையும் போது சொன்ன கோரிக்கை வச்ச ஒரு முக்கியமான விஷயம், அதிமுக ஓட உட்கட்சி விஷயங்களில் தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அன்றைக்கி இன்சிஸ்ட் பண்ணி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனார்.
ம் ம்
அதுலேருந்து இன்னி வரைக்கும் பிஜேபி ஆட்கள் யாருமே வந்து நேரடியாகவோ ஒரு மறைமுகமாகவோ வந்து அதிமுக டிஸ்டர்ப் பண்ணல. அட் the same time இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, செங்கோட்டையன் போய் டெல்லி போய் பார்த்து வராரு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு வெர்ஷன் வந்து எப்படி பார்க்கணும்னா, இவர் இவரோட தலைவர் மேலே கருத்து வேறுபாடு இருக்குது. இது எல்லாமே அதிமுக ஆகட்டும் பிஜேபி ஆகட்டும், இதில் சில சில கட்சிகளை பார்த்தா எல்லாருக்கும் ஹெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்கவங்க மட்டும் தான். Either should be Amit Shah or Modi or J P Nadda, இவங்க மூணு பேர்கிட்ட தான் ரிப்போர்ட்டிங்கில் இருக்க மாதிரி இருக்காங்க பெரும்பாலும். அதுக்கு எல்லா கட்சியும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட ஒரு நான்கு ஐந்து கட்சி தமிழ்நாட்டில் இருக்க கட்சிக்கான டிசைனிங் ஃபேக்டர் அங்கே இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் அதிமுகக்கான ஹெட்டு எடப்பாடியார். சில விஷயங்களுக்கு டிசிஷன் மேக்கிங் வந்து அங்கேருந்து வந்து அங்கேருந்து தான் இவர் ஆப்ரேட் பண்ணுறார். அதில் வந்து ஆம் இல்லை நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லலாம், ஆனால் டிசிஷன் மேக்கிங்கிறது அங்கே தான் இருக்குது.
அப்போ நடுவில் ஏன் சேர்ந்து ஒரு சலசலப்பு? டிடிவி தினகரனும் ஸ்டார்டிங்ல இப்போ டூ டேஸ்க்கு முன்னாடி பேசும்பொழுது நயினார் அவரை பத்தி பேசும்போது ஒரு சில வார்த்தைகள் சொல்றாரு. கூட்டணி அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஸ்மூத்தா கொண்டு போறது ஒரு ஜெல்லாகிற விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது அண்ணாமலை இருக்கும்போது சரியா இருந்தது, நயினார் இருக்கும்போது வந்து அந்த அளவுக்கு கேர் பண்ணலையோ அப்படின்ற மாதிரி ஒரு மீனிங்லாம் சொல்லி பேசியிருக்காரு.
ம் ஆமாம்.
இப்ப தினம் தினம் மாறிட்டே இருக்கு. இன்னைக்கு என்ன ஸ்டேட்டஸ்? நான் அப்படிதான் கேள்வி கேட்டாகணும்.
இன்னைக்கு
ஏன்னா அதுக்கப்புறம் இல்ல நாங்க தனிப்பட்ட முறையில் நண்பர்கள் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இல்ல மற்றபடி பேசிக்கலாம்னு சொல்லுவாங்க.
இன்னைக்குன்றதோட நேற்று ஆமாம்
இப்படி நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கு. அதனால இன்னைக்கு என்ன ஸ்டேட்டஸ் இப்போ?
இன்னைக்கு காலையிலே நீங்கள் டிடிவி அவர்களோட ப்ரெஸ் மீட்டை பார்த்துருக்கலாம்.
ம்
ஏதோ ஒரு நிகழ்ச்சி போயிட்டு வரும்போது வெளியே தெளிவாக சொல்கிறேன், நேற்று நம்ம தமிழ் மொழியில் தானே சொன்னேன், எனக்கு நயினார் அவர்கள் மேலே எந்த வகையான இதுவும் கிடையாது. ஆனால் அண்ணாமலை இருக்கும்போது Handle பண்ண விதம் இவர் Handle பண்ண விதம் வித்தியாசம் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு. ஆனால் தெளிவாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் அந்த ஒரு யாரோ ஒரு எக்ஸ்பர்சன் கொடுத்த ட்ரிகரோட எஃபெக்ட் தான் வந்து டிடிவி வந்து அப்படி பேசிட்டாரு. அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, கடந்த இரண்டு மூணு நாட்கள் எல்லா டிவி சேனல் எல்லா சோஷியல் மீடியா போ போனதோட எஃபெக்டாக என்னன்னு தெரியல, அப்படியே டிடிவி அவர்கள்கிட்ட அந்த முதிர்ச்சியான பேச்சை பார்க்க முடியுது, அந்த பக்குவமான பேச்சை பார்க்க முடியுது. எனக்கு தனிப்பட்ட முறையில் நயினார் மேலே கோவமே கிடையாதுங்க. எனக்கு இப்போ ஒரே ஒரு கண்டிஷன் வைக்கிறார், நெக்ஸ்ட்டு இந்த எலெக்ஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் முதல் வேட்பாளர் இவர் இல்லாமல் இருந்தால் வேற ஒரு வேட்பாளர் இருந்தால் யாராக இருந்தாலும் டேரெக்டாக ஆதர ஆதரிக்கிறேன் அப்படின்றார்.
முதல்வர் வேட்பாளர்
ஆனால் முதல்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வரும்போது பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலும் போது எந்த வகையான நிபந்தனை வைக்கல. இப்போதான் முதல் தடவையாக இது வரைக்கும் டிடிவி நிபந்தனை வச்சதே கிடையாது. ஏன்னா அவர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆத்தோட போகிற ஆள் எதுவாக இருந்தாலும் சேர்த்து போகணும் அப்படின்னு சொல்லி ட்ராவல் பண்ணக்கூடிய ஆள். ஆனால் இந்த தடவை வந்து மன ரீதியாக அவர் ரொம்ப பாதிப்பானதோட எஃபெக்ட் ஒரு நிபந்தனை வைக்கிறார். இந்த நிபந்தனையும் பார்த்தீங்கன்னா மேபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான ஒரு நிபந்தனை வைக்கிறார்.
மன ரீதியாவா இல்லை டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ரீதியாவா சார்? ஓகே,
அது மன ரீதியான பாதிப்பாயிருக்கு. என்ன மாதிரி பாதிப்புன்றது நம்ம அந்த கடந்த சில நாட்களாக நடந்த விஷயங்கள்லாம் பார்த்தோம். ஜி கே வாசனோட ஜி கே வாசன் அவர்கள் நடத்தின அந்த அவங்க அப்பாவோட நினைவு தினம் அந்த விஷயங்களுக்கு இவர் அழைக்காமல் போனது. அதே மாதிரி நயினார் அவர்கள் வந்து அவர் வீட்டில் அரேஞ்ச் பண்ண அந்த விஷயங்களுக்காகட்டும், விருந்தாகட்டும், அதுக்கப்புறம் மிச்ச மாநாடாகட்டும், நிறைய இடத்துல வந்து இவர் அழைக்கப்படாமல் விட்டது வந்து அவருக்கு உள்ளபடியே கொஞ்சம் வருத்தம். அதை வந்து ஒரு குறிப்பிட்ட சில நபர், அதுக்கு நீங்கள் அண்ணாமலையான்னு கேட்காதீங்க, ஒரு குறிப்பிட்ட சில நபர் வந்து ஒரு ட்ரிகர் பண்ணி விட்டதோட எஃபெக்ட்
நான் கேட்கவே இல்லை, நீங்களே சொல்றீங்க பார்த்தீங்களா?
இல்லை. எல்லாரும் வந்து இது மாதிரி தான் சோஷியல் மீடியாவில் என்ன எனக்கு என்ன ஃபாலோ பண்ண எனக்கு கேட்டுட்டு இருக்காங்க.
ஏ
ஒருவேளை அண்ணாமலை சொல்லி தான் டிடி அப்படி பேசுகிறேன். இல்லைங்க, அப்படி பேசுனா தான் அண்ணாமலை வெளிப்பட. ஏன்னா நீங்களே பார்த்துருக்கீங்க, அண்ணாமலை எது வந்தால் ஸ்ட்ரைட் டு ஃபேஸ் மீடியாவில் உட்காந்து நான் இல்லை நான் இது பண்ண பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஆள் தான் அண்ணாமலை. ஸோ அந்த மாதிரி போய் ஒரு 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 பர்சனை போய் ஸ்ட்ரைட் டு ஃபேஸ் வந்து ப்ளேம் பண்ணுறது தவறான விஷயம்.
ஓகே, நான் அண்ணாமலை அவர் விஷயத்துக்கு திரும்ப வரேங்க. இது நீங்கள் கண்டினியூ பண்ணி முடியுங்க சார்.
டிடிவி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒருத்தர் ட்ரிகர் பண்ணி விட்டதோட எஃபெக்ட் வந்து வெளியாயிடுச்சு. அந்த ஒருத்தர் நான் வந்து ஓபிஎஸ்ன்னு கூட ஒரு பார்வையில் சொல்லுவேன். இன்னொரு பார்வை ஓபிஎஸ் வந்து உண்மையில ஓபிஎஸ் உள்ளபடியே ரொம்ப நல்ல மனிதர், முன்னாள் முதல்வர். அவர் பண்ண அந்த தர்ம யுத்தங்களோட எஃபெக்ட் தான் இது எல்லாமே. எல்லாத்துக்கான ஒரு காமன் புள்ளி எங்கேருந்து ஆரம்பிக்குது பார்த்தீங்கன்னா அந்த தர்ம யுத்தம். அதில் வந்து அவரோட நிலைப்பாடு கொஞ்சம் தவறாக போனதோட எஃபெக்ட் இன்னைக்கு அவங்க எல்லாரோட இவர் ஒன்று சேர்ந்துட்டாரு. ஆனால் இவரை சாதகமாக இருந்த எடப்பாடியாரன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்ப்பான மாதிரி இவங்க ஒரு ப்ரொஜெக்ஷன் காமிச்சதோட எஃபெக்ட் இந்த மாதிரி இருக்குது. செங்கோட்டையன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வெல் உள்கட்சி ஆள், வெளிக்கட்சி ஆள் கிடையாது. அமமுகன்றது டிடிவியோட கட்சி. திரு ஓபிஎஸ் அவர்கள் கட்சி வந்து நீக்கப்பட்டவர், அவருக்கு தனிப்பட்ட இயக்கமோ கட்சியோ எதுவுமே கிடையாது. இப்படி இருக்கும் சூழல்ல திரு செங்கோட்டையன் அவர்கள் மூலமாக வந்து அமித்ஷா வந்து காய் நகர்த்துறாரு அப்படி இந்த வேல்முருகன் அவர்கள் கூட தமிழக வாழ்வுரிமை கட்சியோட மாநில தலைவர் அவர் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் வந்து செங்கோட்டையன் இயக்குது, அது சொல்படிதான் செங்கோட்டையன் நடக்கிறாரு. வேல்முருகன் அவர்கள் யோசிக்கிறாரா இல்லையான்னு தெரியல, செங்கோட்டையன் எவ்வளோ பழுத்த அரச அரசியல்வாதி அவர். அவரோட மாதிரி ஒரு அரசியல் சாணக்கியத்தனமோ அரசியல் ஞானமோ, ஏன்னா ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கே வந்து அவ்வளோ அறிவுரைகள், எந்த எத்தனை மணிக்கு வண்டி ஏறணும், எப்போ பிரச்சாரம் டைம் போகணும், எந்தெந்த இடத்துக்கு போகணுன்றது டிசைட் பண்ணுறது ஃபுல் அண்ட் ஃபுல் செங்கோட்டையன் தான். அவர் ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அவர் தான் ஃபுல் அவ்வளோ கிராஃப் பக்காவாக கொடுக்கக்கூடிய மனுஷன். அப்பேற்பட்ட மனுஷனை போய் அமித்ஷா அவர்கள் இயக்குறாரு, ஆர்எஸ்எஸ் இயக்குதுன்னு சொல்றதெல்லாம் வந்து இவர் எப்படி ஒரு மாநில தலைவர், ஒரு கட்சியோட தலைவராக ரன் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல வேல்முருகன் அவர். இப்போ எல்லாருமே இன்னொரு பக்கம் பார்க்கும்போது எல்லாருமே வந்து ஏடிஎம்கே அலையன்ஸ்லேருந்து பிஜேபி வெளியே போகணும்னு பார்க்குறாங்க.
சார், இப்போ வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல் வேல்முருகன் அவர்கள் சொல்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்மளே தானே பார்க்குறோம்.
வேல்முருகன்
இவர் எதுனா நேராக போயிட்டு அமித்ஷா அவர்கள் கேட்குறாரு. இது காமனாக பாமர மக்களுக்கே தோணும் தானே சார்.
ம்
அவர் அதுக்கு இதுக்கு எது சார் அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறத பற்றி பேசணும்?
ம் அவரோட என்னன்னா அவருக்கு வந்து இந்த கட்சி பிரிஞ்சு போகக்கூடாதுன்ற ஒரு ஆதங்கம்.
இதே கேட்குறேன், அப்படின்னு தோணும்.
ஏங்க அவர் கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஏஜ்டு பர்சனுங்க. எம்ஜிஆர் காலத்துலேருந்து எம்ஜிஆர் பீரியட்ல இருக்கும்போது எம்எல்ஏ இருந்தாலும் அவர் அப்போதுலேருந்து இன்னி வரைக்கும் அந்த கட்சி அவர் எத்தனையோ தடவை நீக்கினாலும் எதிர்கட்சியிலையோ இல்லை வேறு கட்சியிலையோ இல்லை தனி இயக்கமோ இன்னி வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணல. அந்த அதிமுகன்ற ஒருங்கிணைப்பு வேணும் வேணும்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மா பல தடவை நீக்கியிருக்காங்க, edappadi நீக்கினாலும் கூட அவருக்கு அந்த கட்சி வேணுன்ற ஒரு ஒரு வகையான கட்சி மீது பற்று. அந்த பற்றின் காரணமாக சரி இவர் வந்து இன்னார் சொன்னால் கேட்பார் அப்படின்னு அங்கே போய் பேசி பார்க்கலாமே அப்படின்னு அங்கே போய் அப்ரோச் பண்ணுறாரு. நிர்மலா சீதாராமன் அவர்களையும் போய் சந்திச்சதா அவர் சொல்லியிருக்காரு. அவங்க சந்திச்ச மாதிரியான எந்த ப்ரூஃபும் அந்த அம்மா வெளியிடலை, எந்த அறிக்கையும் கொடுக்கல. As finance minister of India அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து மீட் பண்ணதை பற்றி டிஸ்க்ளோஸ் பண்ணியிருக்கலாம், அவங்களும் எதுவும் டிஸ்க்ளோஸ் பண்ணல. இப்படி இருக்கும் சொல்ல இவர் அமித்ஷா சந்தித்ததாகவே இருக்கட்டுமே. ஏன்னா கூட்டணி என்று வரும்போது அமித்ஷா தான் டிசைடிங் ஃபேக்டர். யார் இப்படி கூட்டணி வைக்கணும், என்டிஏ என்ற அலையன்ஸ்க்கான deciding factor Amit Shah all over India. ஆனால் தமிழ்நாடு என்று வரும்போது அமித்ஷா அவர்கள் சொன்ன விஷயம் edappadi அண்ட் தலைமையில் தான் என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் அமையும் அப்படின்ற விஷயம் சொன்னார்.
அப்படியும் சொல்லிட்டு இல்லை, அப்படி சொல்றாரு, அப்படியும் சொல்லிட்டு இப்போ edappadi அவர்கள் ரவுண்டு கட்டுற மாதிரியே இருக்கே சார் சில விஷயங்களை பார்க்கும்போது.
ம் இதுதாங்க அரசியல்.
ம்
ஏன்னா ஒருங்கிணைந்த அதிமுகவால் தான் வெற்றி பெற முடியும்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதே வந்து நம்ம nainar அவர்களும் பதிவு பண்ணியிருக்காரு, டிடிஓ அவர்களும் சொல்லியிருக்காரு, ஒருங்கிணைந்த அதிமுக கண்டிப்பாக இரநூறு சீட்டுக்கு மேலே அடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் திரு எடப்பாடியார் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த பிரச்சாரத்தின் போது மூணு இடத்துல இரநூறுலேருந்து இரநூத்தி பத்து சீட்டு நம்ம சாலிடாக தனியாக அடிப்போம் அப்படின்ற வார்த்தையை பிரயோகிச்சோட எஃபெக்ட் இவங்க எல்லாம் இந்த நிலைப்பாட்டில் மாற்றம்ல அந்த பேச்சு தோரணையை கொஞ்சம் வேற ஆங்கிள் மாத்துறாங்க. அதனால இவங்க போய் அமித்ஷா கிட்ட சொல்லி இந்த மாதிரி பேச சொல்லுங்க அப்படின்லாம் சொல்றது கிடையாது. செங்கோட்டையனுக்கு ஒரு மன ஆதங்கம். ஏன்னா அவர் கொங்கு பெல்ட்ல எவ்வளோ ஸ்ட்ராங்கான பர்சன் உங்களுக்கு தெரியும். கொங்கு பெல்ட்ல ஸ்ட்ராங்கான பர்சன்னா நம்ம செந்தில் பாலாஜி திமுக அதிமுக இருந்து போனவர் தான். அது first first Sengottaiyan, Velumani, S P Velumani, இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இவரு முக்கியமாக தங்கமணி, இவங்க எல்லாம் வந்து ஒரு கொங்கு பெல்ட்ல ஏடிஎம்க்கான ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன்ஸ்.
ம்
அப்படி இருக்கும் தருவாயில் இப்போ செந்தில் பாலாஜி அங்கே போனதுக்கப்புறம் கொங்கு பெல்ட்டு கொஞ்சம் லைட்டாக ஆடி இருக்குன்னு தான் சொல்லணும் உண்மையில் உள்ளபடியே. ஏன்னா கொங்கு பெல்ட்லேயே அவ்வளோ எம்எல்ஏஸ் டிஎம் டிஎம்கேக்கு மாற்றி போட்டு போட்டு ஐ மீன் டிஎம்கேலேருந்து வந்திருக்காங்க. அப்படி இருக்கும் சூழலில் இந்த தடவை அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்ற ஒரு அச்சத்தின் வெளிப்பாடாக தான் வந்து செங்கோட்டையன் இங்கே அங்கே ஓடிட்டு இருக்காரே தவிர உள்ளபடியே அவருக்கு வந்து அமித்ஷா கீ கொடுக்குறாரு, நிர்மலா அவர்கள் சீர் கீ கொடுக்குறாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது.
சார், அப்போ அப்படி இருந்தது அப்படின்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் edappadi அவர்கள் தான் சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க, பப்ளிக்காக சொல்லியாச்சு.
கரெக்ட்,
ஈவன் அண்ணாமலை அவர்களும் edappadi அவர்களும் கூட முரணாக இருந்த ஒரு விஷயங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஸ்டேஜில் வந்துட்டு ஒருத்தருக்கு வந்து பக்கத்து பக்கத்துலையும் பார்த்தோம், முதல்வர் ஆக்குன்னு அண்ணாமலை அவர்களும் பேசிட்டாரு.
அவரே ஆமாம் சொல்லியிருக்காரு.
பேசி ஒரு வாரம் கழிச்சு இந்த விஷயங்கள் நடக்கும்போது தான் அவர் கனெக்ட் பண்ணி பேசுகிற மாதிரி ஃபீல் ஆகுது இந்த அரசியலுக்கு. அப்போது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஆனால் edappadi தான் அப்படின்னு முடிவு எடுத்துட்டா செங்கோட்டையன் அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், சரி அவங்களே சொல்லிட்டாங்களே edappadi தானே சொல்லிட்டுன்னு. அப்புறம் இவர் ஏன் தனியா போய் பேச வேண்டிய அவசியம் ஏன் வரப்போகுது?
என்னன்னா பிரிஞ்சிடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்கும் அதுதான் பிரிஞ்சிடக்கூடாது.
திரும்ப திரும்ப அந்த காரணம் சொல்றீங்க, பிரிஞ்சிருக்கூடாது ஒரே என்ன சொல்றீங்க?
இப்போ செங்கோட்டையன் ஏன் திருப்பி போய் அமித்ஷா மீட் பண்றாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒன்றிணைந்த அதிமுக ஃபார்ம் ஆகணும். ஆனால் இப்போ வந்து செங்கோட்டையனுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்ற ஒரு நிலைமையில வந்து ஒருத்தர் ஒருத்தர் இன்டைரக்ட் புஷ் இருக்கும்னு எனக்கு எனக்கு ஒரு சின்ன ஒரு ஐயப்பாடு.
சரி,
ஏனென்றால் ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி அவர்கள், இப்போ செங்கோட்டையன், சசிகலா, இந்த நான்கு பேர் கொண்ட டீமாக வந்து ஒரு அலைன்ஸாக ஃபார்ம் ஆயிடுமோ அப்படின்ற ஒரு இது வந்து உள்ளபடியே என்டிஏ அலைன்ஸ்க்கு ஒரு டவுட் வரும், வரதான் செய்யும் ஆப்வியஸாக.
அப்ப நீங்க சொல்ற மாதிரி ஓகே.
ஏனென்றால் இந்த நாலு பேர் தனியாக அலைன்ஸ் ஃபார்ம் ஆயிட்டாங்கன்னா இப்போ நாலு பேர் தனியாக போய் டிவிகேல போய் சேர்ந்துருவாங்க, டிவிகே அலைன்ஸில் வந்து ஃபார்ம் ஆவாங்க அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் திமுகவில் இருக்க IT wing ஆகட்டும், மிச்சம் IT wing எல்லாம் நல்லா கொளுத்தி போடுறாங்க.
ம்
இல்லை பிஜேபியில் இருக்க வேற ஒரு IT wing, இல்லை பி டீம் மாதிரி ஒரு IT wing கொளுத்தி போடுறாங்களான்னு தெரியல. நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் ஒன் கண் கூட. உள்ளபடியே இந்த நாலு பேரில் வந்து மேபி ஓபிஎஸ்ஸை தவிர்த்து மூணு பேரும் வந்து டிவிகேவோடவோ இல்லை டிஎம்கேவோடோ சேரக்கூடிய ஆளே கிடையாது. நூற்றுக்கு நூற்றி பத்து நூறு பர்சன்ட் நூற்றி பத்து பர்சன்ட் சேர மாட்டாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் அதிமுகன்ற நிலைப்பாடு கரெக்டாக நிற்பாங்க. என்னதான் வந்து ரூமில் போட்டு கட்டி வச்சு உதச்சாலும் செங்கோட்டையன் அதிமுக விட்டு எதிராக பேசவே மாட்டார். அந்த மாதிரி ஆள் தான்.
ம் சார், அப்போ அதிமுக தான் முக்கியம்னு வந்ததுக்கு அப்புறம் அப்போ டிடிவியே இந்த மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கிறாரு, முதல்ல வேட்பாளர் வேற யாருன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் கரெக்ட், அவருக்கு ஏற்பட்ட
ஒன் ஒன்று சேர்க்கிறோம், ஒன்று சேர்ந்தா ஒரே ஒரு இது குறிக்கோள் தான் இருக்கு அப்படின்னா இங்க ஏன் டிமாண்ட் வைக்கணும்?
கரெக்ட் அவருக்கு ஏற்பட்ட மனக்கசப்பு, அவருக்கு இபிஎஸ் மேலே ஏற்பட்டிருக்க ஒரு மிகப்பெரிய மனக்கசப்பு என்பது
ஆக மொத்தத்துல அவங்க அவங்களுடைய நிலைப்பாடுக்காக மட்டும்தான் இங்க மோதுறாங்க இல்லையா?
கண்டிப்பாக.
இந்த இடத்துல அதிமுகக்காக மோதுற மாதிரி இல்லை,
ஆ அதுதான் பாயிண்ட். அதிமுக மோதிர மாதிரி இல்லைன்னு கிடையாது. அதிமுகன்ற கட்சி அந்த சின்னத்துக்கு மட்டும்தான் இன்றைக்கும் தமிழ்நாடு முழுக்க உதயசூரியனுக்கு அடுத்தபடியாக இன்னைக்கு வந்துச்சு அதிமுக இரட்டை இலை என்ற சின்னம்ன்றது. அப்படி இருக்கும் சூழலில் இரட்டை இலை சின்னம் எக்காரணத்து கொண்டும் இபிஎஸ் விட்டு போகாது. அது அந்த லெவலில் அவர் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்து வச்சிட்டார். அந்த பொதுச் செயலாளர் மட்டும் மாற்றிட்டு தனக்கு விருப்பப்பட்டதோ இல்லை வேற எந்த வேட்பாளர் முதல்வர் கேண்டிடேட்னா நான் சப்போர்ட் பண்ணேன் அப்படின்ற வார்த்தை தான் டிடிவி வைக்கிறார். அவருக்கு தனிப்பட்ட முறையில் இபிஎஸ் வந்து ஒரு துரோகரா துரோகியா அப்படி தான் பார்க்குறாரு டிடிவி. ஆனால் இபிஎஸ் அவர்கள் டிடிவி பற்றியோ இல்லை செங்கோட்டையன் பற்றி விமர்சனம் எந்த யாரோட விமர்சனம் பற்றி சட்டப்பேரவையில் இல்லை. அவருடைய தேவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி கட்டில் உட்காரணும், அதுதான் அவருடைய எண்ணம். அதை நோக்கி மட்டும் தான் போயிட்டு இருக்காரு. இவங்க விஷயத்தெல்லாம் எதுவுமே காதலோட போட்டிருக்க மாதிரி தெரியல.
அப்படி தெரியல. ஸோ edappadi வந்து அவர் ரூட்ல கரெக்டா இருக்காரு அப்படின்னு சொல்றீங்க நீங்க.
கண்டிப்பாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்கு, ஆனால் இதுக்கான சூழ்நிலை டிசம்பருக்குள்ள ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அமித் அமித்ஷாவும் சரி நயினார் அவர்களும் சரி உள்ளபடியே நிறைய வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி இருக்கு.
ஒரு ஒருங்கிணைக்கான வேலைகள் முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கான முயற்சிகள் வெற்றி பெறுமான்றது கடவுளுக்கு தான் தெரியும்.
நீங்க ஒருங்கிணைக்கணும்னு சொல்றீங்க, அந்த யாரெல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைச்சு யாரை முதல்வர் ஆக்குறதுக்கு வேட்பாளர்ன்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாவே கொண்டு போறாங்களோ என்னமோ.
ஆமாங்க, என்னென்னா இப்போ ஒருங்கிணைக்க சாதாரண விஷயம் கிடையாது. ஃபஸ்ட்டு இபிஎஸ் ஆகட்டும் ஓபிஎஸ் ஆகட்டும் இவங்க எல்லாருமே வந்து ரிப்போர்ட்டிங் டு சசிகலா அவர்கள்கிட்ட தான் இருந்தது. அதில் சசிகலாவோட அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா டிடிவி. ஸோ இப்போ திடீர்னு ஏன்னா ஒருங்கிணைக்கணும், இவங்க எல்லாரும் கட்சியில் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னும் போது இப்போ இபிஎஸ் தான் அஸ் பர் ரெக்கார்டு வந்து ஏடிஎம்கேனா ஹெட்டாக இருக்கார். இப்போ இருக்க சூழலில் சசிகலாவையோ இல்லை டிடிவியோ ஓபிஎஸோ திருப்பி ஒருங்கிணைத்தா என்ன போஸ்டிங் கொடுப்பீங்க அவங்களுக்கு?
உள்ள வந்தாங்கன்னா
எந்த போஸ்டிங்கில் கொடுத்து உள்ளே உட்கார வைக்க முடியும்? First and foremost thing. அது மட்டும் இல்லாமல் மிச்ச அமைச்சர்கள் ஜெல்லாகி போவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக வந்து E P S first of all gel ஆக மாட்டார். ஏன்னா இபிஎஸ் அன்னைக்கு ஒரு தீர்மானம் போட்டது ஓபிஎஸ் அண்ணனுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதால் நம்ம எல்லாரும் கண்டிப்பாக தீர்க்கமாக எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இதில் தான் வந்து எதிர்த்தாங்க சசிகலாவும் டிடிவியும். அவ்வளோ ஸ்ட்ராங்காக எதிர்த்து அதுக்கு அடுத்த அடுத்த நகர்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அகேன்ஸ்டாக தான் பேசினாங்க. திடீர்னு இவர் ஓபிஎஸ் மனமாற்றமாகி இந்த பக்கம் போராடும் போது போராடணும் போது இவர் இபிஎஸ்ஸால் அந்த நிலைப்பாடை வந்து அவரால் சகித்து கொள்ள முடியல. அதனால் அவங்கள எப்போ வச்சோமோ அதே மாதிரி வச்சணும், திருப்பி உள்ளே சேர்த்துக்க கூடாதுன்ற ஒரு நிலைப்பாடில் இப்போ இருக்கார் இபிஎஸ்.
ஓகே, இபிஎஸ் அந்த நிலைப்பாடுல இருக்குன்னு நீங்களே தெளிவா சொல்றீங்க.
ம்
அப்படி நிலைப்பாடுல இருக்கும் பொழுது எப்படி திரும்ப வந்து ஒண்ணு சேர்க்க முடியுங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அப்படிலாம் இருந்தாலும் இல்ல ஒண்ணு சேர்த்து தான் ஆகுன்ற மாதிரி எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்றாங்க அப்படின்னா அப்ப எடப்பாடி அவர்கள் நிலைமை என்ன? இதுவும் வருது. ஆனா எடப்பாடி அவர்கள் தான் வந்துட்டு முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிப்பும் வெளியிட்டாங்க.
ம் எடப்பாடி அவர்களின் தலைமையில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்ற வார்த்தை, முதல்வர் வேட்பாளர்ன்ற வார்த்தை அமித்ஷா சொல்றாரு.
அப்ப இது என்ன கேம்? நம்ம திரும்ப திரும்ப அதே சொல்லிக்க வேண்டியதான். இப்ப மக்கள் பாக்குறவங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப அதே சொல்ல வேண்டியதான்.
அவ்வளோதான், அதுதான், இதுதான் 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 இவங்க பாஜக பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய அரசியலானது இதுதான்.
ஆனா உள்ள புரிஞ்சுக்கவே முடியாது.
இந்தியா முழுக்க, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க செய்யக்கூடிய மிகப்பெரிய அரசியல் இதுதான். இந்த சாணக்கியத்தனத்தை வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு இருக்க சூழல்ல எடப்பாடியார் ஒரு ஃப்ரேம் பண்ணி ஏடிஎம்கே அஸ் ஒரு ஆர்மியை வந்து நல்லா பக்காவாக ரெடி பண்ணிட்டு இருக்காரு. நல்ல ஒரு ஓட் பேங்க்கும் ரைஸ் ஆகி வந்துட்டு இருக்கு. ஆனால் திமுக எதிர்க்க லெவல் சக்தி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சத்தியமாக கிடையாது. ஏன்னா திமுகவுக்கு இன்னைக்கு வரைக்கும் திமுகன ஓட்டு வங்கி அப்படியே இருக்கு. மேபி இப்போ டிவிக்கே வரதுனால அந்த மைனாரிட்டி ஓட்டு கொஞ்சம் அடி வாங்கலாம், ஆன்டி இன்கம்பன்சி கொஞ்சம் அடி வாங்கும். இந்த ஆன்டி இன்கம்பன்சி எங்கே போய் பார்த்தீங்கன்னா அதிமுக கொஞ்சமும் டிவிக்கே கொஞ்சமும் தான் போய் சேரும். ஆனால் மைனாரிட்டி ஓட்டு பெரும்பான்மையாக வந்து அதிமுக பக்கம் வராது. ஏனென்றால் பிஜேபி கூட்டணி இருக்கிறதால அதிமுக பக்கம் வர்றது கஷ்டம். உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்கள் பத்திரிகை துறையில் இருக்கிறதால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சூழலில் பெரும்பான்மையான ஓட்டுகள் மைனாரிட்டி பர்சன்ட் ஓட்டு வந்து டிவிகேக்கு போகும். ஸோ டிவிகே மூலயமா இவங்க அலையன்ஸ்லாம் வச்சா நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய பேர் மனக்கோட்டையில் இருக்காங்க.
இவங்க மீன்ஸ்
ஒரு குறிப்பிட்ட மூணு கட்சிகள் இப்போது ஐ மீன் ஓபிஎஸ் ஆகட்டும், டிடிவி ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து இவங்க எல்லாருக்கும் எஜுகேஷன் ஒரு ஒரு தரப்பாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. நிறைய சீனியர் பத்திரிகையாளரும் சரி, அரசியல் ஆலோசகரும் சரி, நிறைய பேர் அறிவுரை கொடுக்குறாங்க. ஆனாலும் டிடி அவர்களோட அந்த ஒன் லைன் ஆஃப் ஆன்சர் வந்து ரொம்ப கீனாக கவனிச்சுட்டு இருக்கேன். அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். இந்த மாதிரி சூழல் இருக்குன்றதுக்கான அப்போ டிவிக்கில் போய் சேர்ந்தோட என்ன டிடிவி கிடையாது. ஆனால் ஓபிஎஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது.
இல்ல, டிடிவி அவர் கூட சொன்னாரு, ஏன் அவர் தீண்டு தகாதரோ, ஏன் சேர்ந்தா என்னன்ற மாதிரி கூட சொன்னாரு எனக்கு.
என்னன்னா அவர் புதுசாக இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவருக்கான டைம் எடுக்கும் அப்படின்ற விஷயத்த சொல்லி தான் இந்த விஷயத்த சொல்கிறார். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் சூழல் கிடைச்சா கண்டிப்பாக வந்து டிடிவி பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர் வந்து ஒரு உருப்படியாக ஒரு கட்சி வெளியே போன கட்சி ஆரம்பிச்சிருக்கணும், கட்சி இயக்கம் ஆரம்பி இது வரைக்கும் ஆரம்பிக்கல. ஆனால் அந்த ஒருங்கிணைந்த அதிமுக போராடிட்டு கொண்டிருக்காரு, அது ஒரு இயக்கமாக வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. அதனால வெற்றி பெற முடியுமான்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக தெரியல. ஆனால் ஏபிஎஸ் அவர்கள் வந்து இப்போதைக்கு இருக்க சூழலை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முக்கியமாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எம்பி எலெக்ஷனில் தங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்காம போனதுக்கு என்ன முக்கிய காரணம், மூல காரணம்?
ம்
ஏன்னா நாற்பது தொகுதியில் முப்பத்தொம்பது தொகுதி அப்படியே ஃபுல் ஒயிட் வாஷ். அப்படி ஒரு ஒயிட் வாஷ் பண்ணதுக்கு முக்கிய காரணம் பிஜேபியோட கூட்டணி வைக்காம போனது.
இப்போ வச்சுட்டீங்க, வச்சதுக்கப்புறம் சின்ன சின்ன டிஸ்கிரிபன்சஸ் அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணோன்றதை இபிஎஸ் வந்து தன்னைத்தானே வந்து ஆலோசனை பண்ணும். ஆலோசனை பண்ணால்தான் இது வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மூத்த நிர்வாகிகள் நிறைய பேர் இருக்காங்க அவங்க கட்சியில். அந்த கட்சி நிர்வாகிகளோட அவர் ஓப்பனாக வந்து பேசினால் மட்டுமே தான் இது நல்லபடியே ஃபார்ம் ஆகும்.
ஓகே சார். அப்போ முன்னாடியெல்லாம் வந்துட்டு திமுகவுக்கு எதிர்கட்சியா பிஜேபி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இருந்த பொறுப்புல இருந்த அந்த டைம்ல எல்லாம் பார்க்கும்போது நிறைய பேசியாச்சு. அப்படிதான் மக்களும் அவங்க சொல்றாங்க, மக்கள் எப்படி பேசிட்டு இருந்தாங்க அண்ணாமலை அவர்கள் செயல்பாடை பத்தி.
கண்டிப்பாக நானும் எல்லா மீடியாலும் அதான் சொன்னேன், பத் பத்திரிகைகளும் அதான் போட்டுருந்தோம்.
இப்போ எப்படி சார் இருக்கு?
ஆ ஸ்ட்ரைட்டான பாயிண்ட். ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் அந்த பதவியிலேருந்து அண்ணாமலை அவர்கள் வந்து விலகிட்டு புதுசாக ஒரு ப அவரை விலகல, கட்சி வந்து புது தலைவரை போடுறாங்க. புது தலைவர் போட்டிருக்காருன்னும் போது அது நயினார் நாகேந்திரன் நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. திரு அண்ணாமலை இருக்கும்போது அவர் வந்து ஒரு புயல், நான் ஒரு தெண்டல் அப்படின்னு சொல்லி நயினார் வந்து ஓப்பன் ஃபோரமில் ப்ரெஸ் மீட்லேயும் சரி மேடைகளில் வந்து தெளிவாக ஒன்றுக்கு மூணு தடவை சொல்லிட்டார். நானே ஒரு மூணு இடத்துல பார்த்தேன் நயினார் அவர்கள் சொல்லுது.
ஆமா,
அது உள்ளபடியே வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நயினார் அவர்கள் அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக எடுத்த கௌத்தம் பேச தெரியாது. அந்த ஸ்மூத்தான அணுகுமுறை, அந்த ஸ்மூத்தான அணுகு, இவங்கெல்லாம் வந்து ஜெயலலிதா அம்மா கிட்ட இருந்து வந்த பற்றையில் உருவானப்பட்ட ஒரு நபர்கள் இவங்க எல்லாமே. இதில் எடப்பாடியார் ஒரு ஸ்டைலில் வளர்ந்துருக்காரு, ஓபிஎஸ் ஒரு ஸ்டைலில் வளர்ந்துருக்காரு, செங்கோட்டையன் ஒரு ஸ்டைலில் வளர்ந்துருக்காரு, நயினார் ஒரு ஸ்டைலில் வந்திருக்காரு, நம்ம உதயகுமார் ஒரு ஸ்டைலில், எஸ்பி வேலுமணி, ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்டைலில் வளர்ந்துருக்காங்க. இவருக்கு வந்து ஜெயலலிதா அவர்கள் இவருக்கு கொடுத்த வேலையை வந்து ரொம்ப தொன்மையாக பக்காவாக செஞ்சதோட எஃபெக்ட் தான் இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கார். அவர் அங்கேருந்து ஏடிஎம்கேல வெளியே வந்ததுக்கப்புறம் பிஜேபியில் ரெண்டு வருஷம் மேலே பொறுமையாக வெயிட் பண்ணி எந்த போஸ்டிங்கும் கொடுக்கலாம் கூட அவருக்கும் கொடுக்கப்பட்ட வேலையை கரெக்டாக செஞ்சார். அதோட எஃபெக்ட் தான் அமித்ஷா அவர்கள் திருப்பி இன்னொரு அசைன்மெண்ட் கொடுக்குறாரு. நீங்கள் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குங்க அப்படின்னு அசைன்மெண்ட் கொடுக்கல. சொன்ன ரெண்டு அசைன்மெண்ட்டு, ஒன்று பூத்து லெவலில் இருக்க ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க, ரெண்டாவது அதிமுக அலையன்ஸ் ஜெல்லாகி கொண்டு போங்க. அந்த விஷயத்தை சொன்னதுலேருந்து இன்னி வரைக்கும் பக்காவாக தனக்கு என்ன வேலை கொடுக்கப்பட்டதோ அதை பர்ஃபெக்டாக செய்கிறார். எந்த முடிவாக இருந்தாலும் தேசிய லெவலில் தான் எடுத்தாகணும். தனிப்பட்ட முறையில் ஒரு மாநில தலைவராக இவர் எடுத்து டிஸ்க்ளோஸ் பண்ணவும் முடியாது, பண்ணவும் கூடாது. இதுதான் அவங்களோட பாலிசி. ஆனால் முன்னாள் தலைவருக்கும் முன்னாள் தலைவருக்கும் நிறைய கருத்து வேறுபாடு, இவங்க தனியாக டீம் ஃபார்ம் பண்ணி பண்ணுறாங்க, அவங்க தனியாக டீம் ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்றது மற்ற கட்சிகள் வந்து உள்ளுக்குள்ள சரசரப்பு ஏற்படணுன்றதுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம். இது ஆத்மார்த்தமாக நடக்கக்கூடிய விஷயம் தான். உள்ளபடியே அண்ணாமலை இருக்கும்போது கட்சி ஒரு வைப்ரண்ட்டாக இருந்தது. எப்போ பார்த்தாலும் வந்து ஹெட்லைன்ஸில் இவர் தான் வந்துட்டு இருந்தார், மாற்று கருத்தே இல்லை. உண்மையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதம் நான் முதல்ல சொன்னது தான், ஜூன் மாதம் வரைக்கும் அண்ணாமலையோட செயல்பாடுகள் எதிர்கட்சி தலைவர் செயல்பாடாக இருந்தது. அதுக்கப்புறமா தான் இபிஎஸ்ஆ செயல்பாடாக மாறுது. இப்போ ஏன் இப் நம்ம நயனா அந்த பொசிஷன் வர்றாங்க வர முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தையானது தவழ்றதுக்கான ஒரு பீரியட் இருக்குது, நடக்கிறதுக்கு ஒரு பீரியட் இருக்குது, ஓடுறதுக்கு ஒரு பீரியட் இருக்குது. அப்படி இருக்கும்போது நயினார் அவர்கள் இப்போ தான் வந்திருக்கார் பதவிக்கு. ஸோ அவருக்கு கொடுக்கப்பட்ட ரெண்டு அசைன்மெண்ட்டில் ஒரு அசைன்மெண்ட் பூத் அசைன்மெண்ட் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணிட்டாரு, பண்ணிட்டு இருக்காரு. எயிட்டி பர்சன்ட் ஆல்மோஸ்ட் க்ளோஸ் பண்ணுறாரு. அடுத்த அடுத்த அசைன்மெண்ட் ஜஸ்ட் கூட்டணி ஜெல்லாக வருது, அதுக்கான வேலையும் செஞ்சுட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக தான் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி, மக்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஆளுங்கட்சி இப்போ என்னன்னா எல்லாரோட எதிர்பார்ப்பு எடுத்தோடனே திமுக நல்லா திட்டு திட்டுறான், திமுக அமைச்சராக திட்டுறான், இதெல்லாம் தான் எதிர்பார்க்குறாங்க. அப்படி கிடையாது, அது கிடையாது அரசியல். எல்லா விதத்துலையும் அனுசரித்து போகணும் ஒற்று. ஏன்னா இந்த காலத்துக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற இளைஞர்கள் எதிர்பார்க்குறது எதிர்கட்சியில் இருக்கவங்களோட ஊழல் பட்டியல் எடுத்து ரிலீஸ் பண்ணுறது, எதிர்கட்சி செய்கிற செயல்கள்லாம் எடுத்து எடுத்து ஆக்ரோஷமாக பேசுறது, right, it is it should be there, no doubt. அது உடனே nainar அவர்கள்ட்ட எதிர்பார்த்தா முடியாது. அவரோட ஸ்டைல் வேறு, அவர் அணுகுமுறை வேறு. அவர் அவரோட பொசிஷனில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கிறாரு. மேபி இன்னொரு ஒன் மந்த் டவுன் லைன் அவரும் வேறு ஸ்டைலில் வருவாருன்னு தோணுது.
அப்படிதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்களா? ஒரு ப்ரெஸ் மீட்டை வந்து ரொம்ப ஷார்ப்பாக பயங்கரமாக பேசணும் அதுதான் எதிர்பார்க்குறாங்களான்னு கேட்டால் எனக்கு I don't feel so. But இன்னொரு இது வேற மாதிரி கேட்கலாம் சார். அண்ணாமலை அவர்கள் வந்து நான் வந்து பாருங்க சார், நான் தொண்டருங்க கட்சியிலங்கிறார் அடிக்கடி பேசும்பொழுது.
ஆமாம்
பட் அந்த தொண்டரை சுற்றியே தான் ப்ரெஸ் மீட் அதிகமாக போயிட்டே இருக்குது. ஏன் சார்? நிறைய தலைவர்கள், துணை தலைவர் துணை தலைவர்கள் இருக்காங்க, இன்னும் மிகப்பெரிய சப்டிவிஷன்ஸ் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஹெட் எல்லாமே இருக்காங்க. அவங்க கிட்ட எல்லாம் எங்கேயும் பத்திரிகையாளர்கள் போய் எதுவும் கேட்கறதுக்கு இல்லை. பட் சாதாரணமாக இப்போ இருக்கக்கூடிய தொண்டராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள்கிட்ட போய் நிறைய கேட்டே இருக்காங்களே.
மேடம், யூடியூப் சேனல் ஆகட்டும், சேட்டலைட் சேனல் ஆகட்டும், நியூஸ் சேனல் ஆகட்டும், எல்லாத்துக்குமே அந்த கண்டென்ட்டு இந்த கண்டென்ட்டு கரெக்டாக கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை. இப்போதைக்கு இருக்க சூழ்நிலைக்கு இவர்கிட்ட போய் மைக் அண்ணின்னா கண்டென்ட் கிடைக்கும்டா அப்படின்ற நம்பிக்கையில் எல்லாம் போகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவரும் அந்த அதுக்கான ப்ராப்பரான ஃபுட்டை வந்து ஃபுல் பிரியாணி மாதிரி கொடுக்குறாரு. அதில் மாற்றுக்கிறது இல்லை, அது கொடுக்கக்கூடியவர் தான் அண்ணாமலை. ஆனால் எந்த இடத்துலையும் வந்து அவர் வந்து nainar அவர்களையோ பாஜக அவர்களையோ விட்டு விட்டு கொடுத்து நான் பார்த்தது கிடையாது.
நோ, அந்த மாதிரிலாம் பண்ணது கிடையாது. பட் இந்த கொஸ்டின் ஏன் வருது அப்படின்னா, அவரு தலைவராக இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்கட்சியிலிருந்து எதிர்ப்பு எப்படியாவது மாற்ற மாட்டாங்களான்ற மாதிரி எல்லாருமே பார்த்தாச்சு.
ம்
இப்போ ஓகே தலைவர் பதவியில இல்லை, நான் சாதாரண தொண்டன்னு சொல்லும் போதும் திரும்ப அவர் தான் அண்ணாமலைன்ற ஒரு கேரக்டரை வந்துட்டு எதிர்கட்சியில் ஆரம்பிச்சு இங்க உட்கட்சி வரைக்கும் அண்ணாமலையே தான் சொல்றாங்க. எது பண்ணாலும் அவரை பத்தி சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? இந்த அந்த ஒரு அவரை சுத்தி இயங்கக்கூடிய விஷயங்கள் எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? சூரியனை சுத்தி வர கோள்கள் மாதிரி அவரை சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது?
லைம் லைட்டில் வந்து எப்பவுமே வந்து அந்த ஒரு ரெண்டரை வருஷம் அவர் பேசின ஒரு ஒரு விஷயம், டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன் ஆகட்டும், டூ ஆகட்டும், த்ரீ ஆகட்டும், மேற்படி சில விஷயங்கள் திமுகவில் ஒவ்வொரு நகர்வை வந்து தெளிவாக ஒவ்வொன்றும் எடுத்து பாயிண்ட் பின் பாயிண்டடாக வந்து நரேட்டிவ் செட் பண்ணாமல், மிச்சம் அரசியல்வாதிகளாம் வந்து மைக்கை பிடிச்சி பேசும்போது அது ஒரு நரேட்டிவாக பேசி செட் பண்ணி பேசுவாங்க. ஆனால் அண்ணாமலை அப்படி கிடையாது. யதார்த்தத்தை என்ன விஷயம் தகவல் கிடைச்சதோ அந்த தகவலை இன்னொருத்தர் கூட்ட ஆராய சொல்லுவார். ஆராய்ஞ்சிட்டு அதோட உண்மைத்தன்மை தனக்கு சரி என்று பட்டால் மட்டும்தான் பேசக்கூடிய ஒரு அண்ணாமலை. நான் அதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சிருக்கேன். இதில் நம்ம ஒரு சகோதரர் பத்திரிகையாளர் மணி ஒரு இடத்துல சொல்லுவார், அவர் பேசுறது எழுபது சதவீதம் பொய்யா கூட இருக்குங்க, ஆனால் அவர் பேசுறதை கேட்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
அது வந்து பிளண்டான அவரோட ஸ்டேட்மெண்ட், அவரோட பார்வை. அண்ணாமலை பொய் பேசுறாரு அப்படின்னு சொல்லி அது விஷயம்னா ஏன் ஒரு பத்திரிகை துறை சார்ந்த நபர்களோ இல்லை அந்த பர்டிகுலர் கட்சியோ ஏன் அண்ணாமலை பொய் சொன்னார்னு சொல்லி கேஸ் இது வரைக்கும் ஒரு கேஸ் போடல, இல்லை கேஸ் போடல, which means அதான் சொல்கிறேன், அது அப்படி கூட எடுத்துக்கலாம்.
பொய் இல்லையே, பொய் இல்லையே, என்ன
இன்னொரு விஷயம், டிஆர் பாலு அவர்கள் மேலே டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்ல வந்து இவ்வளோ இதுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபால்ஸ் கேஸ் ஃபால்ஸ் கேஸு நியாயமான கேஸு சைதாப்பேட் கோர்ட்டில் இன்னமும் போயிட்டுருக்கு. அதுக்கு அப்பியர் ஆகாமல் சுற்றி இருந்தார் டிஆர் பாலு, அது வேற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அப்பியர் ஆகிறாரு, திருப்பி அண்ணாமலை பற்றி பேசும்போதெல்லாம் கோவப்பட்டு தூக்கி போடுறாரு.
அது கிளம்பி போயிட்டா கோப்பை.
ஸோ உண்மையிலேயே நம்ம தமிழ்நாட்டில் இருக்க மீடியாக்கள், எஸ்பெஷலி சேட்டலைட் நியூஸ் சேனல்ஸ்க்கு அங்கே இருக்க எடிட்டர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு தாழ்மையான கோரிக்கை. மொத்தமாக வந்து நீங்களாம் பணம் வாங்கிட்டு வேலை செய்கிறீங்களா என்ன கதைன்னு தெரியல. டிஆர் பாலு மட்டும் இல்லாமல் நிறைய அமைச்சர்கள் தரந்தாழ்ந்து வந்து பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதையும் வந்து அப்படியே விட்டுட்டு இருக்காங்க. ஏன் இவ்வளோ விட்டுறாங்கன்னு தெரியல. இதே விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு துப்புற மாதிரி சில விஷயங்கள் செஞ்சதுக்கப்புறம் விஜயகாந்தை பேக்லெஸ் பண்ணி நீங்கள் அவரை வந்து மன்னிப்புலாம் கேட்க வச்சிங்க, அவ்வளோ பெரிய மனுஷனை. ரைட்டு, உள்ளபடி அவர் பண்ண தவறு அவர் மன்னிப்பும் கேட்டார். ஆனால் அதுக்கு அடுத்தபடியாக ஒருத்தர் ஒருத்தர் ஆர்எஸ் பாரதி பேச பேசினதாகட்டும், இப்போ ரீசெண்டாக டிஆர் பாலு பண்ண ஆக்டிவிட்டி ஆகட்டும், அவ்வளோ தரத்தாழ்ந்து மீடியா விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் அதை யாரும் கேட்கறது கிடையாது.
காவல்துறையே வந்துட்டு சிரமப்படுறாங்கன்னு பேசும்பொழுது நீங்க வந்துட்டு பத்திரிகை துறையே கேள்வி கேட்குறீங்க.
பத்திரிகைத்துறை என்பது நான்காம் தூண் மேடம்.
ம்
எந்த சூழல்லையும் ஆளும் கட்சியானது எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ எந்த தவறுகள் செஞ்சாலும் தைரியமாக நின்று கேட்கணும். இன்னி வரைக்கும் நாங்கள் ஒரு முப்பது வருஷம் மேலே இங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம்னா எந்த தவறு எங்கே தோணாலும் உடனடியாக நாங்கள் பிரதிபலிப்போம். அந்த ஒரு இதுக்காக தான் இருக்கும். ஆனால் சில ஊடகங்கள், நான் எல்லா ஊடகங்களும் சொல்ல, தொண்ணூறு சதவீதம் ஊடகங்கள் ஆளும் கட்சிக்கு விலை போய் விட்டதோ என்ற ஒரு சந்தேகம், ஐயப்பாடு எங்கள் எல்லாருக்கும் இருக்கு.
பல விஷயங்கள் நீங்கள் பேசியிருக்கீங்க சார்.
கண்டிப்பாக
பேசுவோம், இன்னும் டிவிகே பற்றி பேச வேண்டியது இருக்குது. நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம பேசலாம்.
கண்டிப்பாக
இந்த இன்னைக்கு நம்ம பேசின உரையாடலில் வந்துட்டு கண்டிப்பாக பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும் என்ற நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டு இருக்குங்க சார். நன்றி.
நன்றி மேடம்.